கணவன் மனைவி உறவுக்குள் துரோகம் செய்கிறாங்க அப்படிங்கிறத காட்டும் உறுதியான அடையாளங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத புரியும். ஓகேங்களா? அவங்களோட மொபைலை வந்து ரகசியமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது தெரியாமல் வச்சுக்கணும், யாரும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்களோட மொபைலை வந்து ரகசியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்போட பார்த்துப்பாங்க. சரிங்களா? யாரையும் தொட விட மாட்டாங்க, யாரையும் பார்க்க விட மாட்டாங்க, யாரையும் எடுக்க விட மாட்டாங்க. அந்த மாதிரி குணங்கள் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து எப்பயுமே வந்து திரையை உங்களிடமிருந்து மறைக்கணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? அவங்க வந்து அவங்க பார்க்குற விஷயங்களை வந்து எப்பயுமே மறைக்கணும். இப்போ வந்து அவங்க மொபைலை ஓப்பன் பண்ணுறாங்கன்னா எதுவுமே நம்மளுக்கு தெரியக்கூடாது, பாத்திரக்கூடாது அப்படிங்கன்னு அதை மறைக்கிறதுக்கே முயற்சி பண்ணுவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னா, யாருக்குமே தெரியாமல் பாஸ்வேர்டு இப்போ மாற்றுவாங்க. சரிங்களா? நம்மளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு, இல்லை மற்ற நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு, இல்லாட்டி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அப்படி யாருக்குமே தெரியாமல் வந்து அவங்களோட பாஸ்வேர்டை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து அவர்களின் குணத்தில் வந்து மாற்றம் அது தெரியும். சரிங்களா? அவங்களோட குணத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் உருவாகும், மாற்றங்கள் தெரியும். அவங்க பேச்சுவார்த்தைகள், நடவடிக்கைகள், பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது அவங்க விஷயத்தில் எல்லாமே ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கும். ஓகேங்களா? மாற்றம் தெரியும். அவர்கள் அதாவது அவங்க செய்கிற ஒவ்வொரு செயலுமே வந்து புதுசாக செய்கிற மாதிரி இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். எப்பயும் இல்லாமல் அவங்க இது புது புதுசாக ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அலங்காரத்தில் வந்து திடீர் மாற்றம் உருவாகும். அவங்க வந்து ஒரு சிலவங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே மேக்கப் பண்ண மாட்டாங்க, ஏனோ தானோன்னு இருப்பாங்க. ஆனால் வந்து இந்த மாற்றங்கள் உருவாகும். அவங்க வந்து நிறைய மேக்கப் பண்ண, தலை சீவாமல் வெளியே போக மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு புதிய மாற்றங்கள், மேக்கப் பண்ணணும், அதை இதையும் பண்ணணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து அவங்களுக்குன்னு புதிய நண்பர்கள், பொழுதுபோக்குகளில் அதிகமாக ஈடுபாடு இருக்கும் அவங்களுக்குள்ள. ஏன்னா புதுசாக வந்து அவங்க பொழுதுபோக்கு ஏதாவது ஒன்று தேடுவாங்க. ஏதாவது அவங்களோட பொழுதுபோக்குக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், விளையாடணும், இல்லாட்டி ஏதாவது ஒன்று டிவி பார்க்கணும், இல்லாட்டி மொபைல் பார்க்கணும், இல்லாட்டி எங்கேயாவது போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய ஈடுபாடு ஈடுபாடுகளில் வந்து அதிகமாக நேரத்தை செலவிடுவாங்க செலவிடுவாங்க. ஓகேங்களா? அது சாதாரணமாக கேள்வி கேட்கும்போது, இப்போ வந்து நீங்கள் எங்கே போயிட்டீங்க, ஏன் இவ்வளோ நேரம் காணோம், எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம் அப்படின்னா, அதுக்கு வந்து சேஃப்டியாக, கோபமாக சேஃப்டியாக வந்து பதில் சொல்லுவாங்க. என்னென்னா, அவங்க தப்பு, அவங்க வந்து உண்மையை சொல்லிடக்கூடாது, பாதுகாப்பாக நம்ம விஷயம் வந்து வெளியில் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சேஃப்டியாக வந்து பதில் சொல்லுவாங்க. சரிங்களா? நம்மளோட இருக்கிற நெருக்கம், பாசம் எல்லாமே வந்து திடீர்னு அதிகமாகும், இல்லைன்னா வந்து சுத்தமாகவே குறைஞ்சி போயிடும். இப்படி இருக்கிறவங்க வந்து அவங்களோட உறவுக்குள்ளே வந்து ஏதோ மாற்றம் உருவாயிருக்கு, ஏதோ துரோகம் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் உண்மையான அடையாளங்கள். அதனால் வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். சரிங்களா? இந்த மாற்றங்கள் உணர்ச்சி பூர்வமாக அவர்கள் வேறு இடத்துல இருப்பதை குறிக்கும். ஓகேங்களா?
அதனால் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க. அவரும் அவங்கள கவனிக்க பழகிக்கோங்க. அவங்களோட பழக்க வழக்கங்கள் மாற்றம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பான உறவு முறைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா குடும்பமே அழிஞ்சு போயிடும். ஓகேங்களா? டெய்லியுமே வீடியோஸ் போடுற, ஷார்ட்ஸ் போட, லைவ் போட்டுட்டு எல்லாத்தையுமே பாருங்கள். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு போட்டிங்கன்னாவே என்னோடய வீடியோஸ் வந்து. ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.